வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற பள்ளி திறப்பு விழாவில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடன் KMDK மாவட்ட செயலாளர் சேகர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் திண்டல் டர்மரிக் ஹோட்டலில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு நூல் வெளியீடு செய்து வாழ்த்துரை வழங்கினார். உடன் மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தம், ஈரோடு மேற்கு மாநகர மாவட்ட கௌரவ தலைவர் பாலு, ஈரோடு மாநகராட்சி 10வது வார்டு கவுன்சிலர் குமரவேல் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சென்னை லீ ராயல் மெரிடியன் ஹோட்டலில் கொங்கு நண்பர்கள் சங்க செயற்குழுவின் குடும்ப விழா நிகழ்ச்சியில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சி விஜில் செயலி மூலம் பொதுமக்கள் தேர்தல் தொடர்பான புகார்களை தெரிவிக்கலாம். புகார் பெற்ற 100 நிமிடங்களுக்குள் அது தொடர்பாக ஆணையம் நடவடிக்கை எடுக்கப்படும். தேர்தலுக்கு 7 நாட்களுக்கு முன்பு வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் வழங்க ஏற்பாடு. தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார். டெல்லியில் போதைப்பொருள் தடுப்பு காவல்துறை மற்றும் டெல்லி சிறப்பு காவல்துறை சோதனையில் 50 கிலோ சூடோபெட்ரைன் போதைப்பொருள் பறிமுதல். வரத்து குறைவால் ஊட்டி கேரட் விலை ராக்கெட் வேகத்தில் உயர்வு. கிலோ 40க்கு விற்ற ஊட்டி கேரட் தற்போது கிலோ 90ஆக அதிகரிப்பு. இந்தியாவில் 6G சேவையை அறிமுகம் செய்வது தொடர்பாக இந்திய அறிவியல் கழகத்துடன் ISC இணைந்து ஆராய்ச்சியில் ஈடுபடுகிறது நோக்கியா. அமெரிக்காவில் ஜூன் 4ஆம் தேதி முதல் கூகுள் பே செயலியின் சேவை நிறுத்தப்படும் என கூகுள் நிறுவனம் அறிவிப்பு. எனினும் கூகுள் வாலெட் சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் செயலியை விட வாலெட் பயன்பாடு அதிகம் என்பதால் இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. 9 வெளிநாட்டு வகை நாய்கள் இனப்பெருக்கத்திற்கு தடை. தமிழ்நாட்டில் தட்பவெப்பநிலைக்கு ஒவ்வாத 9 வெளிநாட்டு வகை நாய்களின் Basset hound, French bulldog, Alaskan Malamute, Siberian husky இனப்பெருக்கத்திற்கு தடை விதித்துள்ளது தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியம். மேலும் இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தப்படும் அனைத்து வகையான நாய்களும் தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இனிமேல் பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருட்களில் ஓடும் வாகனங்கள் நம் நாட்டில் நுழைய தடை செய்யப்படும். வெறும் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு மட்டும்தான் நம் நாட்டில் நுழைய அனுமதி என்று ஆப்பிரிக்காவில் உள்ள எத்தியோப்பியா நாட்டு அரசு அறிவித்திருக்கிறது. இப்படியான தடையை விதிக்கும் முதல் நாடு எத்தியோப்பியா தான்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.